நம்ம படங்கள்ல வந்து நம்ம சமூக அக்கறை காட்டணும், நம்ம படங்களை வந்து சமூக நீதியை சொல்லணும், நம்ம திரைப்படங்கள் வாயிலாக சம தர்மத்தை சொல்லணும், நல்ல விஷயங்கள் மக்களுக்கு சொல்லணும். அவன்தான் உண்மையான கலைஞர், சமூகத்து மீது அக்கறை உள்ள கலைஞர். படம் ஓடினா போதும், இப்படி ஒரு பண்ணி எடுக்கப்பட்டு ஒரு பாட்டு வீட்டு வச்சு படம் ஹிட்டான போதும் வசூல் வந்தால் போதும்னா அது வந்து கலைஞன், அது வியாபாரி. நல்ல கலைஞன்னா நல்ல விஷயங்கள் சொல்லணும். ஆனால் அந்த ஜாதி கேட்கிறான் ஜாதி கேட்கிறான் பாடல் ஒவ்வொரு வரிகளும் சூப்பர். அது ஒரு வரி மனுஷனை மனுஷனை மதிக்கணும், ஜாதியை தீ போட்டு மிதிக்கணும், ஒரு எளிமையான வரி. ஆனால் ஜாதியை தீ போட்டு மிதிக்கணுங்கிறதுல அந்த ஒரு அழுத்தம், அந்த ஒரு கோபம் எல்லாம் இந்த வரிகள் இருந்துச்சு. இன்னைக்கு ஜாதி ஜாதி ஜாதியை ஒழிக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கன்னா ஒரு அறிக்கை கொண்டு வராங்க, ஜாதி ஒழிக்கிறதுக்கு இந்து மதத்தை அழிக்கணும். ஜாதி கருத்து ரொம்ப தான். இன்னொரு படத்துல பெரியார்லாம் காட்டினார், நல்ல விஷயம், கலைஞரை கட்டினாரு, எம்ஜிஆரை கட்டினாரு. ஆனால் ஒரு பெரியாரோட தாக்கம் இப்படி இருக்குங்கிறது புரிஞ்சுக்க முடியாது. நம்ம நாட்டில் என்ன பண்றோம், பெரியார் மாதிரி ஒரு சமூக சீர்திருத்த இல்லை. சமூக சீர்திருத்தம், ஒரு பகுத்தறிவாளன், மூடநம்பிக்கைக்கு எதிரானவர் பெரியார். ஆனால் இன்னைக்கு காலம் காலம் இன்னைக்கு என்ன சொல்றோம், பெரியார் வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு அவர் நாட்டு நாயகன், சாமி இல்லைன்னு சொல்றது, அவ்வளவுதான். பெரியார்னா அவர் சாமி இல்லைன்னு சொல்றது, கடவுளை கும்பிட்ற முட்டாள்னு சொல்றவர், அவர் இந்து மதத்துக்கு எதிரானவர். எது உங்க சுயநலத்துக்கும் உங்க கொள்கைக்கும் உங்க கோட்பாட்டுக்கும் ஏன் பெரியார் இங்க அடக்கிட்டாங்க? பெரியார் ஒரு சமூகத்துல மிகச்சிறந்த ஒரு சீர்திருத்தவர், பெண்ணடிமைக்கு எதிரானவர், ஜாதி வேணாம் வேணாம்னு சொன்னவர், ஜாதியை ரோட்ல அடிக்கணும் குரல் கொடுத்தார், அதுக்காக வாழ்ந்தவர். ஒரே ஒரு கேள்விதான், பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி அமைப்பு இருந்ததா? பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி சங்கம் இருந்ததா? பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி கட்சி இருந்ததா? பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதிக்கு ஒரு தலைவன் இருந்தானா? அப்போ பெரியார் ஜாதியை ஒழிச்சிட்டாரு ஒழிச்சிட்டாரு சொல்லிட்டு நீங்க ஜாதி வளர்த்துட்டீங்க. ஜாதி அமைப்பு ஒரு பக்கம், ஜாதி சங்கம் ஒரு பக்கம், ஜாதி கட்சி ஒரு பக்கம், ஒரு ஜாதிக்கு ஒரு தலைவர் ஒரு பக்கம். ஜாதி இல்லைன்னு சொன்ன பெரியாரை வந்து ஒவ்வொரு ஜாதிக்காரனும் அரசியல் லாபத்துக்காக போஸ்டர் போட்டாலே அது பெரியார் பண்ற துரோகம்.
தயவு செய்து பெரியார உங்க ஜாதி உங்க கோட்பாடுக்கு அடக்காதீங்க. அவர் பறந்து விரிந்த பகுத்தறிவாளன். நாத்திகம், பெரியார் நாத்திகம், பெரியார் சாமி இல்லை. அவர் மூட நம்பிக்கைக்கு எதிரான இருக்கார் தவிர அவர் பக்திக்கு எதிரானவர் அல்ல. மூட நம்பிக்கை வேற, பக்தி வேற. மூட நம்பிக்கையில நம்ம மாத்திக்கலாம், சாமி மாற்ற முடியாது, சாமி அழிக்க முடியாது. நம்ம பழக்க வழக்கங்கள், வழிபாட்டு முறைகள்ல சரி இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு ஒத்துக்கலாம். இன்னைக்கு சில வழிபாடுகள்ல மூட நம்பிக்கைகள் இருக்கு, அதைத்தான் ஒழிக்கணும் தவிர ஜாதியை நம்ம சாமி ஒழிக்க முடியாது. ஜாதி நம்ம மாணவருக்கு ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரோம். இப்போ திடீர்னு நீதிபதி சந்துரு அவர்களா ஸ்கூல்ல ஆசிரியர் ஜாதி பார்த்து போடுங்கிறார். ஏன் மாணவருக்கே ஜாதி வேணாங்கிறான், நீ ஜாதி பார்த்து ஆசிரியர்கள் அந்த அந்த அந்தந்த பகுதிகளில் ஜாதி பார்த்து ஆசிரியர்களை போடணும்னா என்ன பதில்? அப்ப நீங்க ஒன்று பண்ணுங்க, ஆசிரியர்கள்ட்டையும் சேரும்போது அவரும் ஜாதி சான்று வாங்குங்க, நாடு நாசமாக போகுது. மாணவர்கள்ட்ட ஜாதி சான்று வாங்குறது ஓகே, அது சில விஷயங்களுக்காக வாங்குறாங்க. இப்போ ஒன்று ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் தான், ஒவ்வொரு ஸ்கூல்லையும் யார் எந்த பசங்க சேர்ந்தாலும் எந்த மாணவர்கள் சேர்ந்தாலும் அந்த விண்ணப்பத்தில் ஜாதி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு, மதம். அப்போ பொதுவான விண்ணப்பம், பேர், அப்பா, முகவரி, இந்த நாடு, மதம், ஜாதி எல்லாம் வரும். சரி, ஜாதியை தூக்குங்க, ஜாதி சென்றது ஜாதி தூக்குங்க. யாருக்கு ஜாதி தேவைப்படுதோ, யாருக்கு ஜாதியை பற்றி சலுகை தேவைப்படுதோ அவர்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில ஜாதி சான்றிதழ் கொடுத்து நீங்க சலுகை வாங்கிக்கிறீங்க. முடிச்சல. நான் எனக்கு என் பிள்ளைங்க யாருக்கும் ஜாதி தேவைன்னா நான் விண்ணப்பத்தில் ஒன்று போட் பண்ண மாட்டேன். அப்ப எவன் ஜாதி ஒழிக்க நினைக்கிறானோ அவனுக்கு அது அந்த ஜாதி சான்றிதழில் இந்த விண்ணப்பத்துல ஜாதி பேரை நிரப்பாதீங்க. யாருக்கு ஜாதி, ஜாதி அடிப்படையில் சலுகைகள் பெறுகிறது குற்றம் இல்லை, அது ஒரு இது இல்லை. பொருளாதார ரீதியாக புரிஞ்சுக்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ யாருக்கு தேவையோ அவங்க தனியாக ஜாதி சான்றிதழ் கொடுத்து அந்த சலுகை பெற்றுக்கொள்ளட்டும், இலவச புக்கா பெற்றுக்கொள்ளட்டும், இலவச சீருடையா பெற்றுக்கொள்ளட்டும், தப்பே இல்லை. எல்லாத்தையும் ஜாதி கேட்காங்க. யாருக்கு ஜாதியோ அவங்க ஜாதி உள்ள பண்ணுங்க. ஜாதி கொஞ்சம் குறை இருக்க ஒரு வழியா இருக்கும். இப்ப இந்த ஆசிரியர்கிட்டையும் ஜாதியும் கேட்டா எங்கேயும் முடியும்? இப்போ மாணவர்களும் ஜாதியை கேட்கறது, ஆசிரியர்கிட்டையும் ஜாதியை கேட்கறது. அப்ப இந்த மாதிரி எத்தனை படம் வந்தாலும் எப்படி ஜாதி ஒழிக்க முடியும்? திரைப்படத்துறை தான் ஆரம்ப காலத்திலிருந்தே ஜாதி ஒழிப்புக்கு குரல் கொடுக்குது, அரசியல் இல்லை. அரசியல் ஜாதி வளர்க்குது, ஓட்டுக்காக ஜாதி வளர்க்குது, ஓட்டுக்காக ஜாதி மக்கள் பிரிக்குது. எந்த பகுதியில எந்த ஜாதி அதிகமாக இருக்கணும் அங்கே அவனுக்கு சீட்டு கொடுக்குறது. எப்படி ஜாதி ஒழியும்?
நந்தனார்ல இருந்து எத்தனையோ படங்கள் இன்று வரைக்கும் ஜாதிக்கு எதிராக இங்க தமிழ் திரையுலகில் எடுத்துக்கிட்டு இப்போ நாட்டில் ஒரு பெரிய ஒரு உச்சக்கட்ட என்ன சொன்னா, யாரு ஜாதி வேணாங்கிறானோ அவனை வந்து ஜாதி வெறின்றானோ, எவன் ஜாதி இருக்கு இருக்குங்கிறானோ அவனை சமூக நீதிங்கிறானோ. எப்படி பேச முடியும்? இந்த அன்னைக்கு ஏஎல் ராஜா ஜாதி வேணாங்கிறாரு, ஜாதியை தூக்கி போட்டு மிதிங்கிறாரு. இவர் வந்து என்னன்னா ஜாதி வெறியன். ஏன் ஜாதி தான் வசதி, ஏன் ஜாதி தான் அப்படின்னு ஜாதியை பேசுறவங்க ஜாதி வெறியன். முதல்ல சினிமாக்காரர்களுக்குள்ள ஒரு உணர்வு அரசியல்வாதிக்கு வந்தாலே ஜாதி ஒழியும். யாரும் பேசணும் போடாதீங்க. எங்களுக்குள்ள உணர்வு. வேதம் புரியுது இல்லையா? வாழு தேவர் அப்படிம்பாரு சத்யராஜ். பையன் கேட்பான், வாழுங்கிறது உங்க பேரு, தேவருங்கிறது நீங்க வாங்க பட்டமா? ஒரு அறை. அதோட என்ன சொல்ல முடியும் ஒரு கலைஞன்? இதுல எத்தனை விஷயங்கள். முன்னாள் தம்பியில கே பாட்டு சொல்லையா, ஜெமினி கணேசன் வந்து ஒரு கர்நாடக பாடகர். அவர் ஒரு சமூகத்தை, அதாவது வந்து ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். அவர் பையன் கமல்ஹாசன் எங்கே போய் சேர்வார்? தாழ்த்தப்பட்ட மக்களோட போய் சேர்ந்துருவார். இதனாலேயே அப்பன் தூக்கி வெளியே போடுவாங்க. அடுத்து எல்லா பேரும் சொல்லி பாரதியார் சொல்லியிருக்காரு, பாரதி சொல்லியிருக்காரு, கே பாக்கியராஜ் அவர்கள் எத்தனையோ அவர் வந்து முந்தானை முடிச்சு பொருள் முடிச்சு எத்தனையோ படங்கள் குடும்ப பாங்கான கதை எடுத்துட்டாரு. ஆனா இது நம்மால் என்ன படம்? ஒரு முடிவற்ற அவரோட பையன் பாக்கியராஜ் ஒரு பிராமண பொண்ணு காதலிப்பார். கடைசியா அந்த பிராமண பொண்ணோட அப்பாவே ஜாதியில் தூக்கி போடுவாங்க. அதாங்க சமூகம். அது ஜாதி தூக்கி போடுறது. இப்போ எத்தனையோ படங்கள் ஜாதிக்கு எதிராக ஜாதி தூக்கி போடுற எத்தனை வந்திருக்கு. இப்போ சொல்றது சினிமாக்காரனுக்கு உள்ள அந்த ஜாதி வெறுப்பு, ஜாதி ஒழிக்கணுங்கிற நினைப்பு ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் வந்தாலே ஜாதி ஒழியும், ஒழியும்.